யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை கட்டுக் கரும்பைத் தின்ற யானை காவேரி அம்மாவைத் தந்த யானை. யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை நித்தம் தொழுபவர் காக்கும் யானை நீங்காமல் மனதில் இருக்கும் யானை. யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை உத்தமி வள்ளியை முருகனோடு வேலவன் கையில் சேர்த்த யானை. யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை ஆதியும் அந்தமும் தெரிந்த யானை அஞ்சாதே என்றருள் தந்த யானை. யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. வினைகளைப் போக்கிடும் இந்த யானை வேத விற்பனர் வணங்கும் யானை. யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை செந்தமிழ்ப் புலவர்கள் பாடும் யானை செய்யும் செயல்களின் மூலமாய் நிற்கும் யானை. யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை. குட்டி யானைக்குத் தந்தம் முளைச்சுதாம் பாரதத்தின் கதை பாரெங்கும் பரவுதாம்.